அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி மீதான பாலியல் வன்கொடுமை புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பதிவாளர் விளக்கம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமடைந்துள்ளதற்கு பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை எடுத்துக்காட்டு - மருத்துவர் ராமதாஸ் விமர்சனம். கஜகஸ்தானின் அக்டாவ் நகரில் வானூர்தி தரையில் விழுந்து வெடித்து சிதறிய விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல். அறிவாலயத்தில் சுயமரியாதையை அடகு வைத்த அடியாள் சிவசங்கருக்கு சமூக நீதி பற்றி என்ன தெரியும் என்று ஜி கே மணி கேள்வி. தாத்தா, மகன், பெயரன், கொள்ளு பெயரன் என வாழையடி வாழையாக பதவிகளை அனுபவிப்பது திமுகவின் எழுதப்படாத விதி என்றும் ஜி கே மணி சாடல். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் எண்பத்தி நான்கு ரூபாய் நாற்பத்தி ஓரு காசுகளாக சரிவு. கேரள மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படும் விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அக்கறை இல்லை என்று அன்புமணி சாடல். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாளையொட்டி அவரது படத்திற்கு புதுச்சேரி ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்டோர் மரியாதை. அமெரிக்க வலிமையின் அடையாளமாக விளங்கும் வழுக்கைத்தலை எனப்படும் வெண்தலை கழுகு அந்நாட்டு தேசிய பறவையாக அறிவிப்பு. மெல்பேர்னில் நாளை தொடங்கும் ஆஸ்திரேலியாவுடனான நான்காவது ஐந்து நாள் போட்டியில் ரோஹித் சர்மா தொடக்க வீரராக களமிறங்க உள்ளதாக தகவல்.